முதல் மருந்து வந்து ஆன நெருஞ்சி. நைட்டு பறிச்சுட்டு வந்து நல்லா அலசிட்டு வச்சுட்டு காலையில் நீராரத்தில் அலம்புனீங்கன்னா அப்படியே வள வள வளன்னு வந்துடுங்க. அது ஒரு டம்ளர் சாப்பிட்டால் போதும். மூன்று நாளைக்கு சாப்பிட்டா, தொடர்ந்து மூன்று நாளைக்கு சாப்பிட்டா கண்ணு புலா இந்த செடியை இதை வந்து நைட்டு நல்லா ஒரு அரை லிட்டர் தண்ணியில் நல்லா எரித்து ஒரு டம்ளர் நூறு எம்எல்லாக வரணும் கஷாயமாக. அதை காலையில் மூன்று நாளைக்கு அதையும் சாப்பிட்டாலும் அது மூலமாகவும். அடுத்தது முள்ளங்கியா, வாரத்தில் ஒரு நாள்.
இது எளிமையா கிடைக்கிறது முள்ளங்கி தான், எல்லாருக்கும் கிடைக்கிறது.
அதான் எங்கள் கண்ணு புலாவும் கிடைக்கும், எளிமையாக கிடைக்கும்.
நீங்க சொல்ற
ஆன நெறிஞ்சும் வயல் வெளியில் கிடைக்கும், வயல்வெளியில இருக்கும்.
வயல்வெளியிலே இருக்கும். தற்காப்பு முறைகள் என்னென்ன பண்ணலாம்?
சுத்தமான எரிச்சு அந்த தண்ணியை குடிக்கணும்.
இப்போ சுத்தமான வார்த்தை எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. நிலத்தடி நீர் வந்து மாசுபட்டுக்கிட்டே இருக்கு. பானிபூரி எல்லாம் குழந்தைகளுக்கு கொடுக்குறாங்களே, அது கொடுக்கலாமா?
அது சாப்பிடக்கூடாத உணவு, ஜங்க் ஃபுட்டு தான் அது.
மோசமான ஜங்க் ஃபுட்டு தான் சொல்றீங்க. ஸ்பிரிச்சுவல் பாத் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் மூலிகை ஆராய்ச்சி நிபுணர் பாலமுருகன் ஐயா வந்து வந்திருக்காங்க. அவங்க இன்னைக்கு வந்து உங்களுக்கு சில நோய்களை பற்றி எப்படி தீர்க்கிறது அப்படின்னு விளக்கம் சொல்லுவாங்க. முக்கியமா சிறுநீரக நோய்களை பற்றி இன்னைக்கு சொல்லுவாங்க. எதனால ஏற்படுது, வராம தடுக்கிறது எப்படி, மூலிகை வைத்தியத்துல என்னென்ன Mooligal இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெளிவா சொல்லுவாங்க. வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கேன் ஐயா.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திக்கிறோம்.
சந்திக்கிறோம் ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்புறம்.
ஆமாங்க, நம்ம நேயர்கள் வந்து உங்களோட வீடியோக்களுக்காக ரொம்ப ஆவலா காத்திருக்காங்க ஐயா.
சரியா, நன்றியா, நல்லதுயா.
இன்னைக்கு என்ன மூலிகையில வந்து என்ன
இன்றைக்கி சிறுநீரகத்தை பற்றி பேச போகிறோம் ஐயா.
சிறுநீரகத்துல
சிறுநீரகத்தில் அந்த கல் எப்படி வருது, அது ஏன் எந்த வகையில் வருது அப்படின்னு ஐயா.
சிறுநீரகங்கள் வந்து இப்ப வயசு வித்தியாசம் இல்லாம எல்லாருக்குமே வருது. என்ன காரணம் ஐயா?
எல்லாருக்குமே வருதுயா.
தண்ணி வந்து ம்
முதல்ல தண்ணி ஒன்றுயா. இரண்டாவது அவங்க இந்த போதை வஸ்து பொருட்களில் பாக்கு, சுந்த பாக்கு ப்ளஸ்ஸு இந்த சுண்ணாம்பு சத்து உள்ள பொருள் அனைத்துலேயுமே கல் ஸ்டோன் ஃபார்ம் ஆகுதுயா.
போதை வஸ்து பொருட்கள். கொஞ்சம் சவுண்டா பேசுங்க. ம் இந்த மது குடிக்கிறாங்களே அவங்களுக்கு அந்த ஆல்கஹால்.
அதுக்கு அதில் ஆளுக காலில் வராதுயா.
ம்
அவங்க வந்து இந்த வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு தடவி போடுவாங்கய்யா.
ம்
அந்த சுண்ணாம்பு போய் படி அப்படியே படிங்கிறது தான் கல்லாக எமமாக மாறுறது.
இல்லை, சில அந்த அலோபதி டாக்டர் என்ன சொல்றாங்க, நம்ம மது குடிச்சாலே அந்த ஆல்கஹால் கண்டென்ட் அந்த இப்போ இப்போதான் செயற்கையா ரசாயனம்லாம் சேர்க்குறாங்களா, அதனால கூட சே அதனால கூட சிறுநீரக செயல் பயன்படுத்துறதுனால வருது.
க கண்டது கடையே சேர்க்குறாங்க. நம்ம அதை பற்றி இது இருக்கு, வரலாம், வாய்ப்பு உண்டு, கண்டிப்பாக வருதுயா.
மெயினா வந்து உங்களுக்கு அந்த இதா அது என்ன சொன்னீங்க, சுண்ணாம்பு.
சுண்ணாம்பு பாக்கு போடுறாங்க இல்லையா, அதில் பாக்குலேயும் சுண்ணாம்பு மிக்சட் ஆகிறதுனால அது அந்த சிறுநீரகத்தில் கல் உருவாகுதுயா.
ஆ.
ரெண்டாவது நம்ம குடிக்கிற வாட்டர் மூலமாகவும் கல் இதாகிட்டு இருக்குது. இதை வந்து எப்படி தடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல் உருவானதுக்கு அப்புறம் தக்காளி, நம்ம உணவு முழுக்கிறத தக்காளி எடுத்துக்கூடாது.
ம்.
விதை பொருட்கள் அனைத்தையுமே எடுத்துக்கூடாது.
தக்காளி.
இருந்தால் அது அப்படியே போய் ஸ்டோனாக அப்படியே. அடுத்தது முட்டை, கேஸ்ட்ரிக் ஐட்டம் முட்டை,
ம். முட்டையில கூட கல் வருதுங்களா?
கல் ஸ்டோன் உருவாகுது.
முட்டையோட வெள்ளைக்கரு கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால கம்மியாக சாப்பிடணும்.
வெள்ளைக்கரு கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால அது கால்சியம் பொருள் அனைத்துமே ஒதுக்குறது நல்லது.
ஏன் ஒதுக்கு மொத்தமாக ஒதுக்க சொல்றீங்களா இல்லை கம்மியாக சாப்பிடணுமா முட்டை?
இல்லை அந்த ஸ்டோன் ஃபார்ம் ஆகிறவங்களுக்கு அடிக்கடி ஃபார்ம் அடிக்கடி ஃபார்ம் ஆகிட்டே இருக்குங்க.
ஆமாம், ஆவரங்களுக்கு ஆகாரம்.
அவங்க வந்து இந்த பொருள்லாம் ஒதுக்கிறது நல்லது.
ம்.
அப்போ அதை பார்த்தீங்கன்னா அதை எப்படி கரைக்கிறது, ஸ்டோன் ஃபார்ம் ஆனால் எப்படி கரைக்கிறது, கிட்னியில் இருக்குமா, பித்த பையில் இருக்குமா, அதை எப்படி கரைக்கிறது அப்படிங்கிறதுக்கு நான் வைத்தியம் சொல்கிறேன் ஐயா.
அதாவது மூலிகை வைத்தியம் சொல்றீங்க.
மூலிகை வைத்தியத்தில் இது மூணு நாளில் அப்படியே கரைஞ்சி கண்டென்ஸ் அப்படியே இறங்கிடுங்க, உடச்சி யூரின் வழியாக வந்துடும்.
ம். ம்.
இதுக்கு முதல் மருந்து வந்து ஆன நெருஞ்சி.
ஆனை நெருஞ்சி. ம்.
ஆன நெருஞ்சியை நைட்டு பறிச்சுட்டு வந்து நல்லா அலசிட்டு வச்சுட்டு காலையில் நீராரத்தில் அலம்புனிங்கன்னா அப்படியே வள வள வளன்னு வந்துடுங்க.
ஆ.
அது ஒரு டம்ளர் சாப்பிட்டால் போதும். மூன்று நாளைக்கு சாப்பிட்டா, தொடர்ந்து மூன்று நாளைக்கு சாப்பிட்டா நாலாவது நாள் யூரின் மூலியமாகவே கல் வெளியாகிடுங்க.
இந்த கல் வெளியாயிடும். ம். ஆனை நெருஞ்சிங்களா?
ஆன நெருஞ்சி அது இது குடிக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் பயப்படுவாங்க. யூரின் வரும்போது அரிக்கிற மாதிரி இருக்கும் யூரின் தரையிலெல்லாம். அது பயப்பட வேண்டியது இல்லையா. அதுக்கு வந்து என்னன்னா இந்த ஆன நெருஞ்சியோடது கல் அப்படியே அரித்து கரைச்சி கொண்டு வரக்கூடியது இந்த ஆன நெருஞ்சியோட வேலை. அடுத்தது பார்த்திங்கன்னா கண்ணு புலா,
கண்ணு புலா. ம்.
இந்த செடியை இதை வந்து நைட்டு நல்லா ஒரு அரை லிட்டர் தண்ணியில் நல்லா எரித்து ஒரு டம்ளர் நூறு எம்எல்லாக வரணும் கஷாயமாக. அதை காலையில் மூன்று நாளைக்கு அதையும் சாப்பிட்டாலும் அது மூலமாகவும் கல் இதாகிடுங்க.
ம். அது ஒரு மூலிகை.
இது இது ஒரு மூலிகையை
அது மூணு நாளைக்கு தான்.
மூணு நாளைக்கு தாங்க இன்னும் சாப்பிட்லாம்.
ம்.
அது தொடர்ந்து இது சாப்பிட்லாம். கண்ணு புல்லா சாப்பிட்றது வந்து கிட்னியில் உள்ள கல் இதெல்லாம் சுத்தம் பண்ணி கொண்டு வந்துடும். அடுத்தது முள்ளங்கியா, வாரத்தில் ஒரு நாள்.
இது எளிமையாக கிடைக்கிறது முள்ளங்கி தான், எல்லாருக்கும் கிடைக்கிறது.
அதான் எங்கே கண்ணு புலாவும் கிடைக்கும், எளிமையாக கிடைக்கும்.
நீங்கள் சொல்கிற
ஆன நெறிஞ்சும் வயல் வெளியில் கிடைக்கும், வயல்வெளியிலே இருக்குங்க.
வயல்வெளியிலே இருக்கும்.
அது பார்த்தீங்கன்னா அந்த
நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சைடு எஃபெக்ட் இல்லாதது.
சைடு எஃபெக்ட் இல்லாது. இதை சாப்பிட்டுட்டு சில பேர் கேட்காம ட்ரிங்க் பண்ணிவிடுவாங்க.
ம்.
சில மூலிகை வந்து பண்ணக்கூடாது, ஆப்போசிட்டாக வேலை செய்யாதும்பாங்க.
போதை வஸ்து போதை வஸ்து பயன்படுத்தினா வேலை செய்யாது.
ஆனால் இது எல்லாத்துக்குமே வேலை செய்யும் இதோட தன்மை.
ம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா வயல்வெளியில் கிடக்குங்க. இது இது எப்படி ஒரு சாக்கடை ஓரம், இது அசுத்தமான ஓரத்தில் இந்த செடிக்குங்க இது ரெண்டுமே கிடக்குங்க,
ம். எங்கே அசுத்தம் இருக்கோ அங்கே தான் நன்மை இருக்கு.
நிறையா அதிகமாக கிடக்குங்க
இல்லை இல்லை, அது நல்ல கவனிங்களா, எங்கே அசுத்தமாக இருக்கோ அங்கே வந்து சில நல்ல விஷயங்கள் இருக்கு.
கண்டிப்பாக. அதேமாரி அந்த இதுக்கு அது ஓரமாக கிடக்குங்க. அடுத்தது நெருஞ்சி முள்.
ம்.
இதை சாதாரணமாகவே தண்ணியில், இது எப்படி சொல்கிறது, இந்த சித்தா மருத்துவ கடையில் வந்து பாக்கெட்டாகவே இருக்குயா, பவுடராகவே.
நெருஞ்சி முள்ளுங்கிறது நம்ம காலில் குத்துமே அதுவா?
காலில் குத்துதில்ல அந்த நெருஞ்சி முள்ளோட செடி,
அந்த செடியை சொல்றீங்க, முள்ளு கிடையாது.
முள் கிடையாது, அந்த நெருஞ்சி முள்ளோட செடியை நெருஞ்சி குடிநீர்னு சொல்லிட்டு பவுடராக தயார் பண்ணி விற்கிறாங்கய்யா.
நாட்டு மருந்து கடையிலே
நாட்டு மருந்து கடையில் வருதுயா. அது இல்லை உங்களால் தயார் பண்ண முடியும்னா வா எடுத்து அரைச்சிட்டு போய் அரைச்சி பவுட்ரு பண்ணி காய வச்சு இது பண்ணிக்கலாம்.
ம்.
இல்லை அந்த பவுட்ரு வாங்கிட்டு வந்து தண்ணியில் ஒரு டீஸ்பூன் கொதிக்கிற தண்ணியில் போட்டு குடிக்கலாம்.
ம். நெருஞ்சி முள்ளோட பொடி.
பொடி.
ம்.
அடுத்தது வந்துயா இது தாகமுட்டி வேர்னு ஒன்று இருக்குயா.
தாகமுட்டி வேர். ம்.
இதை சாதாரணமாக தண்ணியில் நைட்டு கொதிக்க வச்சு குடித்தாலே இந்த ஸ்டோன் ப்ராப்ளம், வயிற்று பிரட்டல், வயிற்று புண்ணு இதெல்லாம் வராதியா.
ம். ம்.
இந்த தாகமுட்டி வேர் தண்ணி கொதிக்க வச்சு ஒரு வடிகட்டினீங்கன்னா ரோஸ் கலரில் இருக்குங்க வாட்ரு.
ம்.
இது அதிகமாக யூஸ் பண்ணுற மாநிலம் பார்த்தீங்கன்னா கேரளா தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க.
ம். அங்கே அதிகமாக கிடைக்குதோ?
இல்லை அந்த மாநிலத்தில் அது எப்படின்னா செரிக்காதவங்களுக்கெல்லாம் உடனே செரிக்க வச்சுருங்க.
ம். உணவு செரிமானம், வயிற்று புண்ணுக்கு நல்லது.
உணவு செரிமானம் இது எல்லாத்தையுமே புண்ணுக்கு நல்லது. கிட்னியில் உள்ள அனைத்து பொருளையுமே நொதிக்க வச்சு தள்ள வெளியில் இது பண்ணக்கூடியது,
முக்கியமாக கால்சியம் சம்மந்தப்பட்டதெல்லாம் வெளியாகிடும்.
வெளியாகிடுங்க.
ம்.
அதனால இது ஹார்ட்னஸ் பொருளை அப்படியே குறைக்க, ஹார்ட்னஸை குறைக்கக்கூடியது தன்மை கொண்டது இந்த தாகமுட்டி வேர்.
ம்.
இது எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்குதுயா.
எல்லாமே எத்தனை நாள் பயன்படுத்தணும்?
இதே நீங்கள் கிராஜுவலாகவே குடிக்கலாம்.
ஒரு வாரம்
எரித்து அந்த ப
இல்லை, ஒரு பத்து நாள் அஞ்சு நாள் அந்த மாதிரி.
அப்படியெல்லாம் இல்லையா. இது இது சாதாரணமாக குடிக்கலாம். உடம்புல எந்த இதுவுமே பேக் வராது.
ஏன்னா அதிகமாக இதை எடுத்துக்கிட்டா கூட ஏதாவது சைடு எஃபெக்ட் வருமா?
வேர்வை மூலமாக சைடு எஃபெக்ட் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. இதெல்லாம் இயற்கையாக வர்ற பொருள்.
இதெல்லாம் நேர்கள் அவங்களே வந்து இது பண்ணி பண்ணிக்கலாம்.
அவங்களே இது பண்ணிக்கலாம். தாகமுட்டி வேருங்கிறது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஒரு ஐம்பது கிராம் வாங்கினீங்கன்னா ஒரு மாதம் வரும்.
ஓ. ம்.
சும்மா தண்ணியில் ரெண்டு இது ரெண்டு இலை அள்ளி போட்டிங்கனாலே போதும், அப்படியே கொதிச்சு ரோஸ் கலராக போயிடும், பீட்ரூட் கலர் வந்துடும் தண்ணி தண்ணி அதை குடித்தாலே அது நல்ல ஒரு இது.
ஓ, பீட்ரூட் கலருக்கு வந்துடும். ஆ.
ஐஸ் வாட்டராகவும் யூஸ் பண்ணலாம், நார்மலாகவும் யூஸ் பண்ணலாம். அது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். சளி பிடிக்காது மெயினாக.
சளி பிடிக்காது.
உடம்பை சீராக வச்சு அதிகமாக உள்ளது, ஆன்டிபயோட்டிக் அதிகமாக உள்ளது, ஆன்டிபயோட்டிக் அதிகமாக உள்ளது.
நோய் எதிர்ப்பு சக்தி ஆன்டிபயோட்டிக் அதிகமாக உள்ளது.
அடுத்தது சீரகம்.
ம்.
சீரக தண்ணி குடித்தாலும் எல்லாருக்குமே தெரியும், எல்லாம் எளிமையாக கிடைக்கக்கூடியது.
சீரகம் எல்லாருக்குமே தெரியும், வீட்டில் உள்ளது. ம்.
அந்த தண்ணியும் ஈஸியாக குடிக்கலாம்.
சீரகத்தை கொதிக்க வச்சு குடிக்கணுங்களா?
கொதிக்க வச்சிங்கன்னா அப்படியே மஞ்சள் கடலாக தண்ணி வாட்டர் வந்துடும்.
ம். எவ்வளோ ஐயா சீரகம் போடணும்?
அது குடித்தாலும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு இருபது கிராம் போடலாம்,
ஒரு குறிப்பிட்ட ம்.
அது போதும்.
சரிங்க. போட்டு நல்லா கொதிக்க வச்சு அதை வடிகட்டி
கொதிக்க வச்சு உடம்பை சீர்படுத்தி வச்சுக்கூடியது சீரகம். உடல் சூட்டை தணித்து உடம்பை சீராக வச்சுக்கக்கூடியது தான் அதுக்கு சீரகம்னு பேர்.
அகத்தை சீராக வச்சுக்கிறது.
வச்சுக்கிறது தான் சீரகம்னு பேர்.
அதனால் அந்த பேரை வந்து அதுக்கு அப்படியே வச்சுட்டாங்க.
அப்படி வச்சுட்டாங்க சீரகம். சீரகம் பார்த்திங்கன்னா வட மாநிலத்துல அதிகமாக விளையிறது வட மாநிலங்களில் தான்.
வட மாநிலங்கள்.
இங்கே அதிகம் கிடையாது. இங்கே ஒரு சில இடத்துல விளையுது, ஆனால் அதிகம் மகசூல் கிடையாது.
ம்.
அதிகமாக வர்றது வட மாநிலத்திலேருந்து வருது.
வட மாநிலங்கள். தமிழ்நாட்டில் அவ்வளோ மகசூல் கிடையாது.
ஆமாம், மகசூல்.
கிட்னி செயலிழப்போட அறிகுறிகள் எப்படி இருக்கும்? அது எப்படி கண்டுபிடிக்கிறது? சிம்டம்ஸ் என்ன?
அது ஏன் ஃபஸ்ட்டு கை கால் வலி வந்துடும் ஐயா.
ம்.
கை கால்லாம் கடுக்கும்.
ம்.
இந்த பேக் பெயின், பின்னாடி இந்த தண்டு வடத்துக்கிட்ட வலி வந்துடும், அடி இது வ வலி வந்துடும் ஐயா.
ம். தண்டு வரதுக்கிட்ட வலி இருக்குமா? ம்.
அவ பார்த்தீங்கன்னா அது அப்போ அந்த வலி வரும்போது இளநீ இளநீ குடித்தாங்கன்னா கால் வீங்குனுச்சுன்னா கிட்னி செயலிழந்துட்டுன்னு அர்த்தம்.
ம். அதுதான் கண்டுபிடிக்கிறது.
முதல் வலி
இளநீர் குடிச்சு கால் வீங்க கூடாது.
வீங்கக்கூடாது, வீங்கிடுச்சுன்னா செயலிழந்து போச்சு அப்படின்னு நம்ம உறுதிப்படுத்திக்கலாம்.
ம். ம். கை காலில் கடுமையான வலிகள் இருக்கும்.
வலி வலிகள் வரும்.
ம்.
இது அதிகமாக பார்த்தீங்கன்னா லிக்கர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது அதிகமாக வந்துடும். ரெண்டாவது ஸ்மோக்
இப்போ ஸ்மோக் பண்றதுனால கூட உங்களுக்கு அந்த பாதிப்பு வருதா?
கண்டிப்பாக வருதுயா.
நிக்கோடின் படிகிறதுனால?
நிக்கோடின் படிக்கிறதுனால வருது. நரம்பு தளர்ச்சி வந்துடுது.
ஓ, நரம்பு தளர்ச்சினால பாதிப்பு வருமா?
இந்த நரம்பு தளர்ச்சி வந்துட்டாலே அப்புறம் எல்லாமே தானே
நரம்பு தளர்ச்சி வந்தா உங்களுக்கு
வீக்க வ வர வர உடம்புல உள்ள அனைத்து சத்தையும் உறிஞ்சிருதுயா.
ம்.
அதுக்கப்புறம் அது ஃபர்ஸ்ட்டு கணையம் தான் நமக்கு மெயின்.
ம்.
எல்லா நம்ம சாப்பிட்ற பொருள் அனைத்தையுமே நொதிக்க வைக்கக்கூடியது, செரிமானத்தை உண்டு பண்ணக்கூடியது எல்லாமே கணையம் மெயின். இந்த செரிமானம் இல்லாததுனால என்ன ஆகுது, சுகர் வந்துடுது.
ம்.
சுகர் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுது, சுகருக்கு மாத்திரை கண்டினியூ பண்ணுறோம். ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே போனால் எவ்வளோ தான் அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் தாங்கும், கெமிக்கல் அப்படியே போய் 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 எல்லாம் செ கிட்னி அப்படியே செயலிழக்க வச்சிடும். அதிகம் சர்க்கரை நோயும் வருது,
சர்க்கரை சர்க்கரை நோயினால் நோயினால கூட செயலிழப்பு வருது.
செயலிழப்பு வருது. மாத்திரை
ப்ரெஷர் ப்ரெஷர் மாத்திரை சாப்பிட்றாங்களே, ப்ரெஷர் இருக்கிறவங்களுக்கு ரத்த கொதிப்பு.
அது ரத்த கொதிப்பு அதிகமாக இருக்கும், அதையும் கண்ட்ரோல் பண்ணலாம். ஏன்
ஆமாம், இல்லை அதனால கூட பாதிக்குதா?
மாத்திரை எடுக்க எவ்வளோ எவ்வளோ கெமிக்கல் எடுக்கிறீங்களோ, மெட்வின் கெமிக்கல் எடுக்க யூஸ் பண்ண யூஸ் பண்ண அந்த இது நம்ம இது பாதிக்குதியா,
இது வந்து அலோபதியில இது வந்து ஆபத்து தாங்கிறீங்க மருத்துவத்துல.
ஆபத்து தான்.
ஆனா மூலிகை மருத்துவத்துல சிறந்த
மூலிகை மருந்துன்னா நம்ம உடல் உழைப்பு அதிகமாக உழைச்சோம்னா அது அந்த இதே இருக்காதுயா. நம்ம உணவை வந்து கரெக்டாக சரிபடியே எடுத்துக்கணுங்க. நம்ம களி அந்த காலத்தில் கே வெளியாகணும்.
உடல் உழைப்பு அதிகம் வந்து வியர்வை வெளியாகணுமா?
யாருக்கும் யாரும் மம்பட்டி பிடிக்க தெரியுமா, இல்லை போயிடுச்சு, வெயிலே போகிறதில்ல, அதனால இந்த இது பிரச்சனையெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கியா,
வியர்வை வந்து அதிகமா வெளியேறினா உங்களுக்கு பாதிப்பு வராதா?
பாதிப்பு வராது.
செயலிழப்போட அறிகுறிகள் பார்த்தோம். வராம தடுக்க என்ன செய்யறது?
வராம தடுக்கையா இப்போ
எப்படி என்னென்ன தற்காப்பு முறைகள் என்னென்ன பண்ணலாம்?
நம்ம குடிக்கிற வாட்டர் இருக்கியா, சுத்தமான எரிச்சு அந்த தண்ணியை குடிக்கணும்.
இப்போ சுத்தமான வாட்டர் எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. நிலத்தடி நீர் வந்து மாசுபட்டுக்கிட்டே இருக்கு.
அதான் ஏன் அதை எரிச்சு வடிகட்டி
அதுக்கெல்லாம் இப்போ யாருக்கும் டைம் இல்லையே. எதிர்ச்சி அதை வடிகட்டி குடிக்கிற அளவுக்கு யாரும் டைம் இல்லை. அப்படியே போறாங்க, எடுத்து குடிக்கிறாங்க. நீர் மாசுபாடு, உணவு உணவு ஜங்க் ஃபுட்டு ஜங்க் ஃபுட்டு அதிகமாக சாப்பிட்றது.
உணவு இதெல்லாம் சரியாக செயல்படாததுனால அது சாப்பிட்றதுனால கண்டிப்பாக வருங்க,
ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்றதுனால கூட வரும்ல. அதாவது இந்த ஆயிலில் வரிச்சு வறுத்தது, பொரிச்சது, இந்த பானிபூரி அதெல்லாம் சாப்பிட்றாங்களே, அதெல்லாம் வந்து
கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக சில பேருக்கு ஏற்றுக்காது, சில நொதிக்கிற தன்மை இல்லாமல் போயிடும்,
அதில் வந்து சோடியம், பொட்டாசியம், சோடியத்தோட அளவு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அது வந்து பாதிக்குங்க. அது
பாதிக்கிறாங்க. அடுத்தது வந்து நீங்கள் இந்த பானிபூரியே வந்து ஒரு டேஞ்சரான ஃபுட்டு.
டேஞ்சரான உணவு தான்.
பானிபூரியில் இது பண்ணும்,
இப்போ பானிபூரி எல்லாம் குழந்தைகளுக்கு கொடுக்குறாங்களே, அது கொடுக்கலாமா?
அது சாப்பிடக்கூடாத உணவு.
ம்.
மோசமான ஜங்க் ஃபுட்டு தான் சொல்றீங்க.
ஜங்க் ஜங்க் ஃபுட்டு தான் அது. அது சிட்டியில் உள்ளவங்க அந்த கேஎஃப்சி உணவை சாப்பிட அது சாப்பிடவே கூடாது.
ஆமா, கேஎஃப்சி சாப்பிட்றாங்க, அது என்னங்க ஐயா? ரொம்ப ஆபத்தானது.
ஆபத்தான கோழி அது. அதனால என்ன பண்ணுது, குழந்தைங்களுக்கு சிறு வயதிலேயே பெண்கள்லாம் ஒரு அதுக்கு வாங்க பெண்கள் பதினெட்டு வயசுல தான் அதுக்கு மேலாம் அடைவாங்க. இப்போ எல்லாம் சின்ன பிள்ளையிலேயே பத்து வயசுல ஏழு வயசுல இதெல்லாம் அடைகிறாங்க.
ம்
இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கோழியோட இது சாப்பிட்டு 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 இது நல்ல உணவு இல்லாத காரணம் தான் ஐயா.
ம் உணவு முறையை மாற்றணும் ஒன்று.
மாற்றணும். ரெண்டாவது தண்ணியை அந்த கொதிக்க வச்சு அந்த தாகமுட்டி வேறு சீரகம் இது மாதிரி எப்படியாவது ஏதாவது ஒன்று போட்டு சாப்பிட்டுட்டு ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
இதெல்லாம் போட்டு ரிவர்ஸ் ஆஸ்மோசிஸ் பண்றாங்கல்ல, அது மாதிரி பண்ணி குடிக்கலாமா தண்ணி? அதுக்கெல்லாம் அந்த டிவைஸ்
அது என்ன, ஏன்னா அதில் உள்ள சத்து முழுக்க போயிடுது, கண்டென்ட்ஸு.
அது குடிக்கக்கூடாது, சக்கா மாதிரி தான் அது.
சும்மா அது சும்மா இதுதான் பேருக்கு தான் சக்கை தான். அது எப்படி டிஸ்டில் வாட்டர்னு சொல்லிட்டு கிட்னி செயலிழந்தவங்க அதை குடிக்கலாம், வேற வழியே இல்லை. அவங்களை சுத்தமாக பண்ணி கொடுக்குறதுல. ஆனால் அதில் எந்த விதமான சத்தும் கிடையாது, எல்லா சத்தையும் உறிஞ்சி தான்
இது கிடையாது. கிரவுண்ட் வாட்டர் நேரடியாக எடுத்து குடிக்கிறது தான் நல்லது.
நல்லது. அது
ஆனால் அதை சுட வச்சு குடிச்சா அந்த இதெல்லாம் போயிடும், சுண்ணாம்பு சுண்ணாம்பு சத்தெல்லாம் வெளியாயிடும்.
போயிடும், வெளியாயிடும்.
சுட வச்சு வடிகட்டி குடிச்சா
சுட வச்சு ஒரு கொஞ்ச நேரம் ஆற வச்சிங்கன்னா அது அடியில் அடியில் படைஞ்சிரும் படிஞ்சிரும்.
அது மிதந்துடும், படிஞ்சிடும், அப்படி மிதந்து வந்துடும்.
ஆமாம், அதை வடிகட்டி வெள்ளை துணியில் வடிகட்டி இது பண்ணீங்கன்னா பண்ணாலே போதும், அதை குடித்தாலே போதும்.
பண்ணாலே போதும். ம்
ஓகே, இது இந்த செயலிழந்ததுக்கு பிறகு நம்ம எப்படி ரொம்ப நாள் கொஞ்சம் வாழ்றது அப்படிங்கிறதுக்கு, இது மருந்து இல்லாமல் வாழ்றதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்துல பார்த்தீங்கன்னா இது வராமையும் தடுக்கலாம்.
ம்
மூக்கரட்டை வேறுன்னு ஒன்று இருக்கு.
மூக்கரட்டை வேர்.
ம் நம்ம சாதாரணமாக வயல்லையே கிடைக்குங்க.
ம் ம்
அந்த வே வேர் பார்த்தீங்கன்னா அடியில் கிட்டத்தட்ட ஒன்றரை அடி ஆழத்தில் இருக்குங்க.
ம்
நாளைக்கு அதை எடுத்து காட்டலாம், ஒரு வீடியோவில் அடுத்ததில் போடலாம் மூக்கரட்டை வேரை.
ம் ம்
அந்த மூக்கரட்டை வேரை எடுத்து ரசமோ இல்லை கொதிக்க வச்சோ அந்த சாப்பிட்டாலே உப்பு உப்பு சத்து கண்டென்ட்ஸ் எல்லாமே குறைச்சிரும். கிட்னிக்கு உள்ள எல்லா இதையுமே கொஞ்சம் நடமாடுறதுக்கு தாங்கி பிடிக்கும். இப்போ ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஒரு கிட்னியோட இருக்காங்க, அவங்க மூக்கரட்டை வேற சாப்பிட்டா நல்லா ஆரோக்கியமாக ரெண்டு கிட்னி
மூக்கரட்டை வேர் நார்மலாக எங்கே கிடைக்கும் ஐயா?
எல்லா வயவெளி வீட்டு வாசல் க மூக்கரட்டை செடியை பார்த்து எடுக்கணும்.
ஓ, வயல்லே கிடைக்குது. ஆனால் பார்த்து எடுக்கணும் அதை. ம்
அதை ரசம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ மெடிசன் அது மூக்கரட்டை வேருங்கிறது
ஓரளவு செயலில் இருந்தவங்களுக்கு சரியாகுது.
சரியாயிடும், நல்லா க்யூர் பண்ணும் உடனே.
ஆ சரிங்க, மூக்கரட்டை வேரை பற்றி சொன்னீங்க, அதை எப்படி கொதிக்க வச்சு
ஆனால் கொதிக்க வச்சு தண்ணியில் குடிக்கலாம். காலைல ஒரு கஷாயமாக வச்சு ஒரு டம்ளர்.
வேரை மட்டும் எடுத்தா?
ஆமாம், அந்த வேரை எடுக்கணும். அடியில் நல்லா இவ்வளோ மொத்தத்துக்கு வரும்.
ம்
அந்த வேரை நோண்டி எடுத்து அது இது பண்ணால் கொதிக்க வச்சு ஒரு அரை லிட்டர் தண்ணியில் நூறு தண்ணி ஆக்கி காலைல குடித்தா அது அதே ஒரு சிறந்த மருந்து.
ம் ம்
உப்பை உடனே கண்ட்ரோல் பண்ணக்கூடியது.
ஓ
கிட்னி சம்மந்தமாக உள்ள உப்பு கிரியாட்டினை ஒன்று உடனே குறைக்கக்கூடியது முக்கரட்டை வேர்.
மூக்கரட்டை வேறு.
இந்த வேரை எப்படின்னா ரசம் வச்சு சாப்பிடலாம், நம்ம சாதாரணமாக எடுத்துக்கலாம், சூப்பு வச்சு குடிக்கலாம்.
ம் ம்
இது அவ்வளோ சிறந்த மருந்து மூக்கரட்டை வேர்.
ம் மூக்கரட்டை வேறு.
சரிங்க ஐயா. நேயர்களே, நீங்க ஐயா வந்து நிறைய தகவல்கள், நிறைய மூலிகைகளை பத்தி சொன்னாங்க. முக்கியமா அந்த மூக்கரட்டை வேறு, ஆணை நெறிஞ்சி, கண்ணு புலா செடி, இது எல்லாமே வந்து நார்மலா நெறிஞ்சி முள் குடிநீர், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நார்மலாவே நம்ம வயல்வெளிகள்ல கிடைக்கக்கூடியது.
ஆன நெறிஞ்சி, கண்ணு புலா செடி, நெறிஞ்சி முள் குடிநீர், எளிமையாக கிடைக்கக்கூடியது
கிராமத்துல இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ஈஸியா கிடைக்கும். ஆஹ் நகரத்துல உள்ளவங்க நீங்க பக்கத்துல உள்ள கிராமங்களுக்கு போய் கூட எடுத்துக்கலாம். இல்ல தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா வாங்கி அனுப்ப சொல்லி நீங்க அதை மாதிரி செய்யலாம். ஏன்னா நகரங்கள்ல இருக்கவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்க வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு.
அதனால அவங்க வந்து கிராமங்கள்ல இருக்கவங்க
அதை பத்தி தெரிஞ்சவங்க எடுக்கலாம். வயசானவங்களுக்கு தெரியும் மூக்கரட்டையெல்லாம்
தெரியும். அது கிராமங்களை யாராவது அணுகி தெரிஞ்சவங்களை கேட்டா அவங்க நீங்க சொல்ற ப்ராசஸ் படி பண்ணாக்கா அது சரியா வாய்ப்பு இருக்கு.
இருந்து கேட்டு வாங்கிக்கலாம். அப்படி அப்படி இல்லைன்னா நம்மள்ட்டையும் கிடைக்கும். நீங்கள் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணாலும் நம்ம கொடுக்கலாம், கிடைக்குது.
உங்ககிட்ட கிடைக்குது. உங்களை தொடர்பு கொண்டாக்கா நீங்க அந்த
செடி என்ன கேட்குறாங்களோ எடுத்து கொரியர் பண்ணிடலாம்.
பண்ணி விடலாம். ஆஹ் சரிங்க, ரொம்ப சிறப்பா சொன்னீங்க. அப்படி உங்களால கிடைக்காத பட்சத்துல ஐயாவை தொடர்பு கொண்டீங்கன்னா அவரோட அலைபேசி எண்ணுக்கு கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான உதவியை செய்வார். நீங்க வந்து அலோபதி மருத்துவத்தையும் நீங்க வந்து இப்போ அலோபதி மருத்துவம் பண்ணிக்கிட்டு இருந்தா கூட இதையும் செய்யலாம்ல?
சாப்பிடலாம், எந்த தாராள சைடு எஃபெக்டே கிடையாது.
சைடு எஃபெக்ட் கிடையாது. ரெண்டுமே சேர்த்து சாப்பிடலாம்,
சேர்த்து சாப்பிடலாம், அதெல்லாம் ஒன்றும் எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது.
கிடையாது. ம்
இந்த மூக்கரட்டை வேறு அவ்வளோ சிறந்த மருந்து.
மருந்து ரொம்ப எளிமையான மருத்துவம் தான் சொல்றாங்க ஐயா. நீங்க அதை இது ஒன்றும் பெரிய சைடு எஃபெக்ட் வரும்னு பயப்பட தேவையில்ல. நீங்க நிகழ்ச்சிக்கு வந்து ரொம்ப பொறுமையா கிட்னி செயலிழப்பு எப்படி வருது, அதை எப்படி தடுக்கிறது அப்படியெல்லாம் பத்தி சொன்னீங்க. அதை அது அது தொடர்பான வியாதிகள் என்னென்ன வரும் அதை பத்திலாம் சொன்னீங்க, ரொம்ப விளக்கமா சொன்னீங்க. நேயர்கள் வந்து இதை பார்த்து பயனடையட்டும். அடுத்த காணொலியில இதுவும் சிறப்பா நல்ல ஒரு மற்ற வியாதிகளுக்கு என்னென்ன மருந்துங்கிறத ஒவ்வொரு வீடியோவா நம்ம நேயர்களுக்கு கொடுப்போம்.
என்னென்ன விதைகளோ எல்லா வியாதிகளுக்கும் கொடுப்போம்.
கொஞ்சம் கொஞ்சமா. நீங்களும் நன்றி சொல்லுங்க.
வணக்கம், நன்றி மக்களே.
ம்
எப்பொழுதும் என்கிட்ட எந்த அழைப்பு கொடுத்தாலும் எந்த வியாதிக்கு வேணாலும் சந்தேகம் இருக்கலாம்.
கேட்கலாம்.
ஓகே, வணக்கம்.
நன்றி நன்றி.